இப்போ தேவா வந்து ரஜினிக்குன்னு இன்ட்ரோ சாங் போடுவார், அப்படி இருக்கும். அதுக்கப்புறம் ஏஆர் ரஹ்மான் போட்டிருக்கிறாரு, இளையராஜா போட்டிருக்கிறாரு. அந்த இன்ட்ரோ சாங்குங்கிறது ரஜினிக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸாக இருக்கும், வேறு மாதிரி கொண்டு போவாங்க அதெல்லாம். பட் இந்த பாடலை பார்க்கும்போது ஏதோ அவசரத்தில் கிண்ணா உப்புமா மாதிரி நீங்கள் திடீர்னு வந்து anirudh வந்து இப்படி ஒரு பாடலை போடும்பொழுது நமக்கு அது ஒட்டவே இல்லை. இன்னொன்று பாடல் வரிகளும் எனக்கு பெரிய வருத்தம், ஏமாற்றம் கிடையாது, பெரிய வருத்தம். இப்போ ரஜினியை வந்து பாராட்டி வரிகளெல்லாம் போட்டுக்கிட்டே வர்றாரு. திடீர்னு பார்த்தா குட்டிச்சோரை எட்டி பார்த்தா உசுரை கொடுக்க கோடி பேர்னு ஒரு வார்த்தை வருது.
கோடி பேர்.
அப்போது உங்கள் ரசிகர்லாம் குட்டிச்சோரில் உட்காந்துருக்கானா? அப்போ யார் யார் கூட போட்டி போடுறதுன்னு ஒன்று இருக்குல்ல. நான் ரஜினி கூட போடுறேன்னு விஜய் சொல்லலாம், சூர்யா சொல்லலாம், சிவகார்த்திகேயன் சொல்லலாம், ரஜினி சொல்லக்கூடாது. பட்ட பேரை தூக்கிட்டு போகிறதுக்கு நாலு பேர், இதெல்லாம் வந்து ரஜினியினுடைய இமேஜை குலைப்பதற்கான வரிகள் தான் இதெல்லாம். இந்த பாடலில் சொல்ல வருகிற அவங்க வைக்கிற குற்றச்சாட்டே விஜய் மீது தான். யார் யாரோ வந்து அவருடைய பட்டத்தை பிடிங்கிட்டு போகிறாங்கங்கும்போது அது டேரிங்காக விஜய் தான் சொல்கிற மாதிரி இருக்குது. அப்போ எப்படி நெல்சன் அதை அனுமதிச்சார்? ஒருவேளை அவங்களுக்குள்ளே புட்டுக்குச்சா?
AramNaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் valaipechu anthanan அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
ரஜினி சார் நடித்த ஜெயிலர் திரைப்படத்துடைய இரண்டாவது சிங்கிள். ஏன்னா முதல் சிங்கிள் வரும்போதே அது tammanaவுக்கான பாட்டு, தலைவர் எங்கே, இப்போ நெல்சன் சொதப்பிடுவாரா, ஆல்ரெடி பண்ண படம் தான் போல இருக்கு இப்படின்னு ஒரு அப்செட்டோடு இருந்தாங்க சார். ஆனால் ஒரு செகண்ட் சாங் வந்தது, ரஜினி ரசிகர்களுக்கு கொண்டாட்டம் அப்படின்னாலும் பாடல் வரிகள்லாம் பார்க்கும்போது இந்த பாடல் வரிகள் தேவையா அப்படின்னு ஒரு சில விமர்சனங்களும் எழுது. ஸோ ஒட்டு மொத்தமாக பாடல் எப்படி சார் இருக்கு?
எனக்கு வந்து அவருடைய முந்தைய படங்களை நான் எப்போவுமே கம்பேர் பண்ணுறேன். என்ன காரணம்னா, இப்போ தேவா வந்து ரஜினிக்குன்னு இன்ட்ரோ சாங் போடுவார், அப்படி இருக்கும். அதுக்கப்புறம் ஏஆர் ரஹ்மான் போட்டிருக்கிறாரு, இளையராஜா போட்டிருக்கிறாரு. அந்த இன்ட்ரோ சாங்குங்கிறது ரஜினிக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸாக இருக்கும். வாலி எழுதுவார், வைரமுத்து எழுதுவார், வேறு மாதிரி கொண்டு போவாங்க அதெல்லாம். பட் இந்த பாடலை பார்க்கும்போது ஏதோ அவசரத்தில் கிண்ணா உப்புமா மாதிரி அப்படி இருந்தது. அதில் வந்து வார்த்தைகளில் ஒரு கிளாரிட்டி இல்லை, அது வார்த்தைகளை கேட்கவும் முடியல. முதல்ல இந்த இசையினுடைய ஆதிக்கம் ரொம்ப ஜாஸ்தியாகி போச்சு. அதே மாதிரி இந்த பேட்டர்னில் வர்ற பாடல்கள் இருக்குல்ல, இதே பேட்டர்ன் ஆஃப் பாடல்கள் நிறைய இருக்குது. சின்ன நடிகர்கள் வந்தாலும் அவங்களுக்குன்னு ஒரு அந்த ஸ்டைலில் ஒரு பாட்டு போடுறாங்க, ஒரு மாஸ் பாட்டு போடுறாங்க.
ஒரு மாஸ் சாங்.
ரஜினிக்கும் அதே ஸ்டைலில் ஒரு பாட்டு போடும்போது என்னடா இப்படி அவர் வந்து அப்படி பார்த்து பழகிட்டோம் நம்ம. நான் ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன்னா அது எப்படி இருந்துச்சு, வந்தேன்டா பால்காரன்னா அது எப்படி இருந்துச்சு, இதில் வந்து என்ன வரினே புரியல. அவ்வளவு இறைச்சல் சத்தம், அந்த அது ரொம்ப எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு பார்க்கும்பொழுது. இன்னொன்று, இன்றைக்கி காலம் மாறிடுச்சு, யங்ஸ்டர்ஸ் இதை தான் ரசிக்கிறாங்கலாம் நம்ம சொல்லவே முடியாது. நீங்கள் முறையான ஒன்று கொடுத்தீங்கன்னா அவங்க ரசிக்கிறதுக்கு தயாராக இருக்காங்க. அதே ரஜினி ரசிகர்கள் தானே. ஏன்னா புதுசாக வந்து ஆஸ்திரேலியாவிலேருந்து ஒரு ஐம்பது பேர் வந்துட்டானே என்ன, அது கிடையாது. இல்லை, அதே ரஜினி ரசிகர்கள், அதே அண்ணாமலையை ரசித்தவர்கள், அதே பாட்சாவை ரசித்தவர்கள், அதே சிவாஜியை ரசித்தவர்கள் தானே. நீங்கள் திடீர்னு வந்து anirudh வந்து இப்படி ஒரு பாடலை போடும்பொழுது நமக்கு அது ஒட்டவே இல்லை. இன்னொன்று பாடல் வரிகளும் எனக்கு பெரிய வருத்தம், ஏமாற்றம் கிடையாது, பெரிய வருத்தம். ஒரு ரஜினி ரசிகரை விட்டு எழுத வச்சுருக்காங்க. இப்போ சமீபத்தில் ட்ரெண்டே அதான் போல இருக்குது. அசிஸ்டன்ட் டைரக்டரை விட்டு எழுத வைக்கிறது, டைரக்டர்களை விட்டு எழுத வைக்கிறது, நடிகர்களை விட்டு எழுத வைக்கிறது, இதெல்லாம் பண்ணுறாங்க.
டைரக்டரே எழுதுவார் சார்.
அது அவங்கவுங்களுக்கு திறமை இருக்குது, சந்தோஷமாக எழுதட்டும், அதில் பிரச்சனையே கிடையாது. ஆனால் ஒரு ப்ரொஃபஷ்னல் பாடலாசிரியருக்கும் இந்த மாதிரி திடீர்னு வர்றவங்களுக்குமான அந்த இடைவெளி, அந்த மாறுபாடு இருக்குல்ல, அதை தான் ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ ரஜினியை வந்து பாராட்டி வரிகளெல்லாம் போட்டுக்கிட்டே வர்றாரு. திடீர்னு பார்த்தா குட்டிச்சோரை எட்டி பார்த்தா உசுரை கொடுக்க கோடி பேருன்னு ஒரு வார்த்தை வருது.
கோடி பேர்.
அப்போது உங்கள் ரசிகர்லாம் குட்டிச்சோரில் உட்காந்துருக்கானா? அப் நீங்கள் நல்லாவே எழுதிட்டு இருக்கும்போது குட்டிச்சோரை எட்டி பார்த்தா அங்கே ஒரு நூறு ரசிகர் எனக்கு உயிரை கொடுக்க இருக்கான்னா உங்கள் ரசிகர்களையும் சேர்த்துல கேவலப்படுத்துறீங்க. அப்போது ரஜினி அவர் சம்மந்தமாக ஒரு பாடல் வரும்பொழுது அவர் உட்காந்து கேட்பார், அந்த வரிகளை ரசிப்பார். வைரமுத்துவும் அவரும் பாடல் எழுதும்போது வைரமுத்துக்கிட்டே வந்து பல சந்தேகங்களை கேட்பார் அவர். ஒரு முறை வந்து அழகு மாவீரன் அலெக்சாண்டரு சாகும்போது என்னுடைய கைகளை திறந்து வச்சு புதைங்க, இந்த உலகத்தில் நான் எதுவுமே கொண்டு போகல அப்படின்னு இருக்குங்கிற அந்த தகவலை ரஜினிகிட்ட வைரமுத்து சொல்லும்போது ரஜினி அவ்வளோ ஆச்சரியப்பட்டார்.
எதையும்
சார், இதை பாட்டுக்குள்ளே கொண்டு வர முடியுமா அப்படின்னு கேட்டிருக்கிறார். ஸோ அந்தளவுக்கு ஒரு பாடலை அவர் எவ்வளோ இன்வால்வ் ஆகி உட்காந்துருக்காருங்கிறதுக்காக சொல்ல வரேன். அப்படி இருந்த ரஜினி இந்த பாடலை எப்படி அனுமதிச்சார்? அதில் வர்ற முக்கியமாக அந்த சூப்பர் ஸ்டார் சம்பந்தமான சில வார்த்தைகளை அவர் எப்படி அனுமதிச்சாருன்னு எனக்கு தெரியல. ஏன்னா வந்து அவர் ஒரு உயரத்துக்கு போயிட்டார். அவருக்கு கீழே இருக்கிற எல்லாருமே வந்து அவரை பார்த்து வளர்ந்தவங்க. இப்போ இன்றைக்கி வந்து அவங்க உயரம் வேறையாக இருக்கலாம், சம்பளம் அதிகமாக வாங்கலாம், இவரோட ஹிட்டுகள் கூட அதிகமாக கொடுத்துருக்கலாம், அது வேறு. ஆனால் உருவாக்குனது யார், விதை போட்டது யார், எங்கே இருக்கீங்க நீங்கள்? அப்போ யார் யார் கூட போட்டி போடுறதுன்னு ஒன்று இருக்குல்ல. நான் ரஜினி கூட போடுறேன்னு விஜய் சொல்லலாம், சூர்யா சொல்லலாம், சிவகார்த்திகேயன் சொல்லலாம், ரஜினி சொல்லக்கூடாது. நான் இவங்க கூட போட்டி போடுறேன்னு சொல்லவே கூடாது, அதை இவங்க தான் சொல்லணும். ஆனால் அந்த வார்த்தைகளை வந்து அவர் தவிர்த்திருக்கலாம். பட்ட பேரை தூக்கிட்டு போகிறதுக்கு ஒரு நாலு பேர், இதெல்லாம் வந்து ரஜினியினுடைய இமேஜை குலைப்பதற்கான வரிகள் தான் இதெல்லாம்.
ம்
அவரை பாராட்டுவதற்கான வரிகளை நான் பார்க்கல. அதுதான் சொல்கிறேன், ரஜினி ரசிகரை விட்டு நீங்கள் எழுத வைக்கும்போது அவங்க ஆர்வத்தில் நம்ம தலைவரை வந்து இப்படிலாம் சொல்கிறாங்களே, இதை விடக்கூடாது அப்படின்னா அவங்க எழுதுவாங்க. ஆனால் அது ரஜினியே சொல்வது போல் அமையும் பொழுது அந்த பாடலுடைய தரமே குறைஞ்சிருது. அது எனக்கு பெரிய வருத்தம்.
எப்பவுமே அப்படி தானே சார் பார்க்குறோம். ஒரு நடிகர் வந்து திரையில பேசுகிறது தான் அதை வேத வாக்கா எல்லாமே பார்க்குறாங்க. அப்படி இருக்கும்போது அவர் இந்த மாதிரியான ஒரு பாடல் வரிகளுக்கு நடிப்பதுங்கிறது தவறுன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, உங்களுடைய ஸ்டாண்டர்டை விட்டு இறங்கக்கூடாதுன்னு சொல்கிறேன். உங்களுக்குன்னு ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்குது, நீங்கள் அங்கே தான் இருக்கணும். உங்களுக்கு எதிராக கல்லெறியலாம், என்னென்ன வேணாலும் பேசலாம். அதை நீங்கள் சின்ன பசங்க போங்கப்பா அப்படின்ட்டு போயிடணும். நீங்கள் அந்த இடத்துல தானே இருக்கீங்க.
அதை செய்யாமல் அவங்களோட சரிக்கு சரி நீங்கள் வந்து பதில் கொடுப்பதே உங்களுக்கு இழுக்குன்னு சொல்கிறேன் நான்.
ஓகே சார், அவர்களுக்கு கீழ் மட்டத்துக்கு வந்து பேசுகிறதே தேவையில்லாத வேலை.
அதுதான்.
ஏன்னா ஆமாம், நம்ம சோஷியல் மீடியா காலங்கள் இல்லாத காலத்திலேயே பல வெளிநாடுகளில் ரஜினியை படத்தை கொண்டாடிய நபர்கள்லாம் இருக்குது அப்படிலாம்.
ஆமாம். ம்.
அப்போ அந்த வகையில் சூப்பர் ஸ்டார் என்றைக்குமே அவர் தான்.
அவருடைய சாதனையை யாருமே முறியடிக்க முடியாதுங்க. அவ்வளோ சாதனைகளை பண்ணியிருக்கிறாரு. தமிழ் சினிமாவில் வந்து பல கோடி வர்த்தகம் அவரால் நடந்திருக்கு. இன்றைக்கி இருக்கிற ரூபாய் மதிப்போடு நீங்கள் கம்பேர் பண்ணீங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு வந்து நூறு கோடி நூற்றம்பது கோடி பெருசாக தெரியும். ஆனால் அன்னைக்கு வந்து அவர் வாங்கின சம்பளத்தை நீங்கள் கம்பேர் பண்ணீங்கன்னா இதோட பொருந்தி போகுதில்லை. ஸோ அதெல்லாம் நம்ம பார்க்கணும்ல. நீங்கள் பண மதிப்பிழப்பு, பணத்தினுடைய வேல்யூ குறையிறது, பண வீக்கம், இது எல்லாத்தையும் நீங்கள் கூட்டி கழித்து பார்க்கும்போது எல்லாமே ஈக்குவலாக தான் இருக்கும். ஸோ அப்படி ஒரு சாதனையை படைத்த ஒருத்தர் வந்து ஒரு சரிக்கு சரி இறங்கி பேச வேண்டிய அவசியம் இல்லைன்னு எனக்கு தோணுச்சு.
ஓகே சார், இதற்கு காரணம் வந்து நீங்கள் சொன்னது போல் அந்த பாடல் ஆசிரியர் ஒரு ஃபேன் பாயாக இருக்கவும், ஓ இவ இந்த ட்விட்டரில் ஒரு சண்டை போட்டுட்டு இருக்காங்கல்ல சார், நீ இதை பேசுனா நான் அதை பேசுவேன், இந்த நாகரிகம் கருதி அடுத்த வார்த்தைகளை விடுறது, அது போன்ற செயல்கள் தான் காரணம்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், நிச்சயமா நிச்சயமா. அதுதான் இப்போ அவருக்கு வந்து அவர் பெரிய தீவிரமான ரஜினி ரசிகராக இருக்கார். அவரால் வந்து விஜய் தான் சூப்பர் ஸ்டாருங்கிறத பொறுத்துக்க முடியல. அவர் பொங்கி வேதனைப்பட்டுக்கிட்டே இருக்கார். இது எங்கேயாவது கொண்டு போய் கொட்டணும், எவனையா பிடிச்சி திட்டணும், எவன் முடியல குட்டணும் அப்படிங்கிற ரேஞ்சில் சுற்றிட்டு இருக்கிறவர்கிட்ட நீ ஒரு பாட்டு எழுதும்போது என்ன ஆகும், மொத்தத்தையும் கொண்டு வந்து அதில் இறக்கி வச்சுட்டாரு. அதை நீங்கள் வேணும் வேணாங்கிற முடிவு எடுக்கிற இடத்துல இருக்கீங்கல்ல, அதை நம்ம தானே சார்ட் அவுட் பண்ணணும். அதை வந்து நம்ம தானே பிரித்து பார்க்கணும். அதுதான்.
ஓகே சார், அதை தாண்டி ரஜினி அவர்களுடைய அந்த ஸ்டில்ஸ் எல்லாம் உள்ளே வந்தது சார். அந்த போலீஸ் கன்னெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு ஃபைட் பண்ணுற மாதிரி பின்னாடி மன்மோகன் சிங் ஃபோட்டோலாம் வச்சுருந்தாங்க, ஜெயிலர் அப்படிலாம் கதைகள்லாம் வேறு வேறு வியூகங்களில் கதைகள் நகர ஆரம்பிக்குது. இந்த பாட்டை தாண்டி கதைக்குள்ளே வந்து ரஜினி சார் மீண்டும் ஒரு போலீஸ் கேரக்டர் பண்ணுறாரா, ஏதாவது அப்டேட் ஏதாவது இருக்கா சார் அது குறித்து?
ஆமாம், அவர் ஜெயிலர் இருந்தால் தலைப்பே வச்சுட்டாங்க. இப்போ டிபார்ட்மெண்ட் ஸ்டோரியாக தானே இருக்கும்.
ஜெயிலர்
கையில் துப்பாக்கி வச்சுருக்கிறாரு, கேங்ஸ்டர், அது அவங்கள அடித்து ஒழிச்சு இப்படி தானே அந்த கதை போகும். எப்படி இருந்தாலும் அது ஒரு சுவாரஸ்யமான கதையாக உருவாக்கியிருப்பார் நெல்சன். அதில் வந்து ஒரு மாற்று கருத்து இல்லை. பட்டு எனக்கு என்ன சந்தேகம்னா, இப்படி பாடல் வரியை வந்து அமைப்பதற்கு நெல்சனும் உடந்தையாக இருந்திருக்கிறார். இப்போ நெல்சனும் விஜயும் ஒரு பக்கம் நண்பர்களாக இருக்காங்க. இந்த படத்து இந்த பாடலில் சொல்ல வருகிற அவங்க வைக்கிற குற்றச்சாட்டே விஜய் மீது தான். யார் யாரோ வந்து அவருடைய பட்டத்தை பிடிங்கிட்டு போகிறாங்கங்கும்போது அது டேரிங்காக விஜய் தான் சொல்கிற மாதிரி இருக்குது. அப்போ எப்படி நெல்சனும் அதை அனுமதிச்சார்? ஒருவேளை அவங்களுக்குள்ளே புட்டுக்குச்சா நமக்கு தெரியல, அப்படி கூட இருக்கலாம்.
இப்போ அடுத்த கேள்வி அதான் சார் கேட்க வந்தேன். ஏன்னா நெல்சன் பீஸ்ட் படம் பண்ணிட்டு தான் இங்கே வந்திருக்காரு. ஸோ அவங்களுக்குள்ள ஒரு புரிதல் இருக்குது. அண்ட் நெல்சன் அண்ட் anirudh குள்ள ஒரு புரிதல் இருக்குது. விஜய் anirudh காம்போ எப்படி ஹிட் ஆகிட்டு இருக்குன்னு தெரியல சார். இந்த நேரத்தில் இப்போ இந்த பாடலாசிரியர், இசையமைப்பாளர், டேரக்டர் இந்த மூணு பேரும் தானே சார் சம்மந்தப்பட்டவங்க. ஸோ இவங்களே ஒரு கருத்து மோதல், ஐ மீன் ரசிகர்களிடையே ஒரு மோதலை உண்டு பண்ணுறாங்களோ? ஒரு ஆரோக்கியமான போட்டி இருக்கலாம், ரசிகர்கள்ட்ட நாங்களே டிப்ஸ் தரோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியா இன்னைக்கு முழுக்க வந்து விஜய் ரசிகர்களும் ரஜினி ரசிகர்களும் அடிச்சுக்கிட்டு மாறி மாறி போஸ்ட் போட்டுட்டு இருக்காங்க.
நிச்சயமா
இவங்களே அதை தூண்டுறாங்களோ சார் அப்படின்னு தோணுது.
இருக்கலாம். ஒரு படம் ஓடுவதற்கு இன்றைக்கி அந்த எலிமெண்ட்லாம் தேவைப்படுது. இன்னொன்று வந்து ரஜினி அரசியலுக்கு வருவேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அவருக்கு இருந்த மாசு வேறு. இப்போ அவருடைய ரசிகர்கள் எல்லாமே தலைவர் நாளைக்கு அரசியலுக்கு வந்துடுவார், நீ எம்எல்ஏ, நான் எம்பி, நான் வட்ட செயலாளர், இந்த ரேஞ்சில் சுற்றிட்டு இருந்தாங்க.
ஒரு கட்டத்தில் அவர் வந்து இல்லை நான் அரசியலை மூடி வச்சுட்டேங்கும்போது அவங்களுக்கு ஒரு மனசோர்வு வரும். அது நிச்சயமாக படம் வெளிவருகிற நேரத்தில் எதிரொலிக்கும். நான் சொல்கிறது எல்லா ரசிகர்களையும் இல்லை, ஹண்ட்ரட் பர்சன்ட் ரசிகர்களை நான் சொல்லலை. அதில் ஒரு செவன்ட்டி பர்சன்ட் ரசிகர்களுக்கு அந்த ஏக்கமும் வேதனையும் இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்க, தலைவர் வரட்டும் வரட்டும் பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி இருந்துட்டாங்கன்னா அது பேராபத்து. அப்போது அவங்கள நீங்கள் உசுப்பி விடணும்னா விஜய் ரசிகர்களை கிளப்பி விட்டால் தான் உண்டு. ஸோ அப்போ அவங்க ஒரு பக்கம் உள்ளே வந்து திட்டும்போது இவங்க ஒரு பக்கம் உள்ளே வந்துட்டு வந்து இந்த இந்த நெகட்டிவ் பப்ளிசிட்டி தேவைப்படுது. இன்றைக்கி எல்லா படங்களுக்குமே அந்த நெகட்டிவ் பப்ளிசிட்டிங்கிறது தேவைப்படுது. நீங்கள் பாசிட்டிவாக ஒரு விஷயத்தை கொண்டு சேர்ப்பதற்கும் நெகட்டிவாக சொல்வதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நெகட்டிவ் உடனே போய் சேர்ந்துடும்.
இப்போ அதான் சார் கேட்க வந்தேன். இப்போ ஒரு பாசிட்டிவான வேலை ஒரு விஷயத்த சொன்னால் அந்த மக்களும் ஏற்றுக்கிற தயங்குறாங்களோ? இப்போ ஒரு பாடல் வரியிலேயே ஒரு பீப் வேர்டை போட்டால் அதை ஆடியன்ஸ் ஏற்றுக்க ரெடியாக இருக்காங்க, அதை ட்ரெண்ட் பண்ண ரெடியாக இருக்காங்க. இப்போ ஒரு சரியான பாடல் வரியை போட்டால் கண்டுக்கிறாங்களா? இப்போ அதனுடைய மவுசு குறையுதுங்கும் போது மார்க்கெட் இதுக்கு தான் இருக்குன்னு அவங்களும் அதை தேர்ந்தெடுக்கிறதுக்கு மக்கள் ஒரு காரணம் தானே சார்?
ஆமாம்
அப்போ
ஆமாம் இன்றைக்கி ஒரு படத்தை ஓட வைக்கிறதுக்கு எவ்வளோ யோசிக்க வேண்டியது இருக்குங்கிறது அந்த சம்மந்தப்பட்டவங்களோட பேசி பார்க்கும்போது தான் புரியுது. எதையாவது பண்ணி இந்த படத்தை ஓட வச்சிடணும், ஏதாவது ஒன்று பிரச்சனையை நம்மளே கிரியேட் பண்ணணும், ஏதாவது பிரச்சனை இருந்தால் சொல்லுங்கிற அளவுக்கு இன்றைக்கி பல பேர் இறங்கிட்டாங்க. இப்போ எதை ஏதாவது ஒரு நெகட்டிவ் கான்ட்ரவர்சி ஏதாவது பண்ணுமே, ஏதாவது ஐடியா இருந்தால் சொல்லுங்களேன்னு எங்கிட்டே கேட்டிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. ஸோ அப்படி இருக்கும்பொழுது ஒருவேளை நெல்சன் இந்த தந்திரத்துக்கு மயங்கிட்டாரா என்னன்னு நமக்கு தெரியல.
ஹிட்டு படங்கள்லாம் கொடுத்தவர் இந்த வழியை வெறும் போய் தேர்ந்தெடுக்கணுமா அப்படின்னு நினைக்கும் போது கொஞ்சம் சற்று வருத்தமாக இருக்குது சார். இப்போ இதில் ஒரு சின்ன ஒரு விமர்சனம் கூட சார். ஒரு ஒரு அவர் ஒரு ஒரு யூடியூப் சேனல்லாம் வச்சிருக்காருன்னு வச்சுக்கலாமே. அவர் வந்து பிரபலமாக எழுதும்போது அந்த நாலு பேர் யார் அப்படிங்கிறத நோட் பண்ணி போட்டார் சார். அதாவது அந்த பாடலில் வரக்கூடிய அந்த நாலு பேர் சூப்பர் ஸ்டார் பட்டத்துக்கு ஆசைப்படுபவர்களில் வந்து ஒரு நாலு ஹிண்ட் கொடுத்து போட்டு வச்சிட்டார் சார். இந்த நாலு பேர் தான் அந்த நாலு பேருன்னு சொல்லிட்டு அதுலேருந்து பற்றிக்க ஆரம்பிச்சிச்சு. ஏன் அதில் Vijay sir and Dhanush and Simbu, Sivakarthikeyan இப்படின்னு நாலு பேர் அடுத்த தலைமுறையை வந்து ஒப்பிட்டு சொல்லியிருக்காரு. இந்த நாலு பேருமே அந்த டேரக்டரோட சம்மந்தப்பட்டவங்க அப்படின்னு போட்டு வச்சிருக்காரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அப்படி சொல்ல முடியாதுங்க. நீங்கள் வந்து ரஜினியோடு சமகாலத்தில் போட்டியிட்டவர்களை தான் அவர் சொல்லணும். இப்போ ரஜினிக்கு இணையாக பிஸ்னஸ்ஸு, ரஜினியை விட அதிக சம்பளம், ரஜினி படங்களை விட அதிக கலெக்ஷன் அப்படிங்கிற லிஸ்ட்டில் விஜய் மட்டும்தான் இருக்கார். ஸோ இன்னொன்று வந்து இவங்க சொல் இப்போ நீங்கள் சொல்கிற எல்லாருமே வந்து ரொம்ப ரொம்ப சின்ன பசங்க ரஜினியோட ஒப்பிடும் பொழுது.
ரஜினி இன்ஸ்பிரேஷனாக வச்சு வர்றவங்க அவங்கெல்லாம்.
இன்னொன்று அவ்வளோதான். நான் சூப்பர் ஸ்டார்னு இவங்க யாருமே சொன்னது கிடையாது விஜயை தவிர. எனக்கு கூட என்ன வருத்தம்னா, அன்றைக்கி ச சரத்குமார் சொன்னார்ல மேடையில், அடுத்த சூப்பர் ஸ்டார் விஜய் தான் சொல்லும் பொழுது படீர்னு விஜய் எந்திரிச்சிடணும். எந்திரிச்சு அந்த வார்த்தையை சொல்லாதீங்க, என்றைக்கும் அவர் தான் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா அவருடைய புகழும் பெருமையும் பன்மடங்கு கூடியிருக்குமே. அந்த பொன்னான சந்தர்ப்பத்தை விஜய் இழந்துட்டாரேங்கிறது தான் நமக்கு அந் அந்த பண்பு வேணும் எப்போவுமே. வந்து இப்போ புரட்சி தலைவர், புரட்சி தலைவி அப்படிலாம் சொல்லும் பொழுது இப்போ இதே புரட்சி தலைவர் பட்டத்தை எடப்பாடி பழனிசாமி கொடுத்துட முடியுமா? அப்படி கொடுத்தா கூட அவர் ஏற்றுப்பார், அவர் அவர் தான் சொல்லுவார்ல. ஸோ அந்த இடத்துக்கு வந்துடணும். அப்போ தான் நீங்கள் வந்து பத்து பேர் கை தட்டுவாங்க. நீங்கள் ஒரிஜினல் சூப்பர் ஸ்டாருங்கிறத இல்லை இல்லைங்க நீங்கள் தான் அப்படின்னு இன்னும் கொஞ்சம் அழுத்தமாக சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் இருக்குது. பட் அவர் அந்த நேரத்தில் என்ன மனநிலையில் இருந்தாருன்னு தெரியல, ஏன் மறுக்காமல் இருந்தாருன்னு தெரியல.
நீங்கள் சொன்ன மாதிரி சார், புரட்சி தலைவர் இருக்குது, புரட்சி தளபதி இருக்குது, க பல பெயர்கள் இருக்குது. அவருக்குன்னு ஒரு ஒரு பெயர் கொடுத்துருக்காங்க, ரசிகர்கள் கொண்டாடுறாங்க. அப்படி இருந்து ஏன் சார் குறிப்பாக அந்த சூப்பர் ஸ்டார் பட்டத்தின் மீதே எல்லாருடைய கண்ணும் போகுது?
அது அது ரஜினிக்கு இருக்குங்கிறது தான். எல்லாருக்குமே அடுத்த ரஜினி ஆகணுங்கிற ஆசை இருக்குது. எம்ஜிஆர் வந்து தமிழ் சினிமாவில் அப்படியே கோலோச்சி இருந்த காலத்தில் எல்லாருக்குமே அது அவரை மாதிரி வரணும் நம்ம. அதனால் அந்த ஆசை தானே இன்றைக்கி வரைக்கும் விரட்டிக்கிட்டு இருக்கு எல்லாரையும். அவர் சிஎம் ஆகிட்டார், எம்ஜிஆர் சிஎம் ஆகிட்டார்ல, நம்ம ஆயிடுவோமேங்கிற ஆசை விரட்டி விரட்டி தான் ஒவ்வொருத்தரும் அரசியல் கட்சியை நோக்கி போகணும்னு நினைக்கிறாங்க. இந்த இந்த ஆசை வந்து மற்ற மாநிலங்களில் இல்லையே. இங்கே கேரளாவில் இல்லை, ஆந்திராவில் இருக்குது. பட் அங்கே வந்து பெருசாக செல்லுபடி ஆகலை. என்டிஆருக்கு பிறகு பெருசாக செல்லுபடியான மாதிரி தெரியலையே. அங்கே ஜெகன்மோகன் ரெட்டிலாம் நடிக்கிறேன்னா கிடையாது இல்லை. ஸோ அங்கே ஆசை இருந்தாலும் அதை எடுபடுறதில்லை. பட் இங்கே வந்து அது எடுபட வச்சிடலாங்கிற ஒரு போராட்டம் நடந்துக்கிட்டே இருக்கும் ஒவ்வொரு காலகட்டத்திலையும். அதுக்கு எம்ஜிஆர் பெரிய காரணமாக இருந்திருக்கிறாரு.
அதற்கு பிறகு வருகின்ற ஒரு ஒரு நடிகர்களும் அதை கை ஆள்றாங்க அப்படின்னு சொல்ல வரீங்க சார்.
ஆமாம்,
சார், இப்போ கடைசி அந்த ஜெயிலர் குறித்து ஒரு கடைசி கேள்வி. ஜெயிலர் திரைப்படத்துடைய பெயர் மலையாளத்தில் ஆல்ரெடி ஒரு படம் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஒரு டாக் போயிட்டு இருக்கு. இந்த பெயருக்கு ஒரு சிக்கல் அப்படிங்கிறாங்களே, அது வாய்ப்பு இருக்கா?
அது வந்து நீண்ட காலமாக இருக்குங்க. பெயர் சிக்கல் வந்து இங்கே தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தை தான் அது கட்டுப்படுத்துமே தவிர நீங்கள் மலையாள திரைப்படத்தை ஒன்றும் செய்ய முடியாது. நம்ம அதுக்கு நம்ம பொறுப்பு கிடையாது. இப்போ இந்த படத்தை அங்கே ரிலீஸ் பண்ணும்பொழுது வேறு ஒரு பேரில் ரிலீஸ் பண்ணிட்டு போக போகிறாங்க, அவ்வளோதான். அது வந்து இங்கே கட்டுப்படுத்தாத. இன்னொன்று வந்து இப்போ தமிழ் த டைட்டில் வைக்கும் பொழுதே பல சிக்கல்கள் இருக்குது. இப்போ கில்டுன்னு ஒரு அமைப்பு இருக்குது, ஃபிலிம் சேம்பர்னு ஒரு அமைப்பு இருக்குது, தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம்னு ஒன்று இருக்குது, நடப்பு தயாரிப்பாளர் சங்கம்னு ஒன்று இருக்குது. இந்த நாலு இடத்துலையுமே நீங்கள் டைட்டில் பதிவு பண்ணலாம். இப்போ நாலு இடத்துக்கு நடுவில் ஒரு கோஆர்டினேஷன் எப்போவுமே இருக்கணும். இப்போ அந்த டைட்டிலுங்கிறது ரொம்ப வெளிப்படையாக இப்போ நீங்கள் கம்ப்யூட்டரில் போய் நீங்களாக பதிவு பண்ணுறீங்கன்னு வைங்களேன், ஏற்கனவே டைட்டில் இருந்தால் அதுவே சொல்லணும், இப்படி ஒரு டைட்டில் இருக்குது நீ வைக்காத அப்படின்னு சொல்லணும். ஆனால் இங்கே அந்த சிஸ்டத்தை இவங்க கொண்டு வரவே மாட்டேங்கிறாங்க. என்ன காரணத்தினாலேயே இவங்க இவங்களை அப்டேட் பண்ணிக்கவே மாட்டேங்கிறாங்க. அப்படி ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்திருந்தால் ஏன் டைட்டில் உங்ககிட்ட இருக்குது, ஓன் டைட்டில் என்கிட்ட இருக்குங்கிற சண்டை சச்சரவே வராது. ஆனால் அதை வச்சு இங்கே பெரிய வியாபாரமே நடந்துகிட்டு இருக்கு. ஒரு டைட்டில் ஒருத்தர் பதிவு பண்ணி வச்சுறாரு, இப்போ வேற ஒருத்தர் வந்து கேட்கும் பொழுது அது ஒரு அது ஒரு பெரிய நிறுவனமாக இருக்கும்போது ஐம்பது லட்சம் கொடுங்க, எழுபத்தஞ்சு லட்சம் கொடுங்கன்னு கேட்குறாங்க.
ஆமாம்,
இல்லைன்னா டைட்டில் கிடையாது அப்படிங்கிறாங்க. வேறு தவிர்க்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் வரும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, சரி ஒரு பத்து லட்ச ரூபா கொடுத்து வாங்கிக்கிறாங்கிறாங்க சில பேர். சில பேர் என்ன பண்ணுறாங்க, இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி அந்த உன்னுடைய இது வந்து எக்ஸ்பைரி ஆயிடுச்சு, அவன் சின்ன தயாரிப்பாளராக இருந்தால் உன்னது எக்ஸ்பைரி ஆயிடுச்சு, நீ உனக்கு அந்த டைட்டில் கிடையாது, இவருக்கு தான் அந்த டைட்டில்னு கொடுத்துட்றாங்க. இது மாதிரி பல சிக்கல்கள் நடக்குது. அப்போ நீங்கள் ஓப்பனாக வந்து கம்ப்யூட்டரில் நீங்கள் பதிவு பண்ணும்போதே நீங்கள் கண்டுபிடிக்கிற அளவுக்கு அதை கொண்டு வரணும். அதெல்லாம் இல்லாமல் போகிறது ஒரு பெரிய சிக்கல். பட் மலையாளத்தில் அதே டைட்டில் இருந்ததுன்னா இங்கே பிரச்சனை கிடையாது, அது பாட்டாக போயிடும்.
நீங்கள் ஆல்ரெடி அந்த கால் ஷீட்டை ஏலம் முறை முறை, அப்புறம் அந்த தியேட்டர்களுக்கு ஒரு நல்ல முறையெல்லாம் சொன்னீங்க. அதில் இந்த லிஸ்ட்டும் சேரும்னு நினைக்கிறேன் சார்.
ஆமாம்,
இவ்வளோ நேரம் இவ்வளோ விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்பவே நன்றிகள் சார்.
மகிழ்ச்சி.